Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் வான்புகழ் வள்ளுவருக்கு குமரிமுனையில் 133 அடிக்கு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சிலை அமைத்து 25 ஆண்டுகள் ஆகிறது. திராவிட மாடல் முதலமைச்சர் MK Stalin அதற்கு வெள்ளி விழா எடுக்கிறார். கடல் அலை நடுவே இருக்கும் தமிழ்மலை என்று அந்த சிலைக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார் முதலமைச்சர் MK Stalin என்று பெருமிதம் தெரிவித்துள்ளது. குமரியில் நின்று நிலைத்திருப்பது வெறும் சிலை இல்லை, 2000 ஆண்டு தமிழ் சிந்தனையின் வடிவம் அல்லவா இது? உலகில் எந்த மொழிக்கு உண்டு திருக்குறளை போன்ற நூல்? தமிழுக்குத்தான் உண்டு. உலகில் எந்த இனத்துக்கு உண்டு திருவள்ளுவரை போன்ற மனிதர்? தமிழினத்துக்குத்தான் உண்டு என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, ஈரடியால் உலகை அளந்தார் என்பார்கள். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற ஓரடியால் வேதியத்தின் வேரை சாய்த்த சம்மட்டி அல்லவா வள்ளுவர்? அதனால்தான் அவரையே தமிழினத்தின் அடையாளமாக ஆக்கியது திராவிட இயக்கம் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. ஆரியர் அல்லாத இந்நாட்டு மக்கள் அனைவருக்கும், சிறப்பாக இந்நாட்டு பழங்குடி மக்களான திராவிடர்கள் அனைவருக்கும் வள்ளுவர் அருளிய திருக்குறள் ஒரு பெரிய செல்வமே ஆகும். நமது பெருமைக்கும் நெறிக்கும் நாகரிகத்துக்கும் வாழ்க்கை முறைக்கும் எடுத்துக்காட்டாக அதில் பல சங்கதிகளை நாம் காணலாம். திருக்குறளின் பேரால் நம் பெருமையை திராவிடர் அல்லாத மக்களுக்கு உணர செய்ய முடிகிறது. நமது சரித்திரத்திற்கும் நாகரிகத்திற்கும் பல இலக்கியங்களிலிருந்தும் பல காரியங்களிலிருந்தும் ஆதாரங்கள் எடுத்துக்காட்ட முடியுமாயினும் அவை பெரும்பாலும் பண்டிதர்களுக்குத்தான் புரியும், அவர்களுக்குத்தான் பயன்படும். ஆனால் திருக்குறள் ஒன்றுதான் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் எப்படிப்பட்ட அறிவாளியும் ஏற்கும் தன்மைக்கு ஏற்ற ஆதாரமாய் அமைந்திருக்கிறது என்று 1948ஆம் ஆண்டு பேசியவர் தந்தை பெரியார் என்று முரசொலி நாளேடு வரலாற்றை நினைவு கூர்ந்துள்ளது. கவியரசு கண்ணதாசன் எழுதி கலைவாணர் பாடிய பாடல் இன்னும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. தீனா மூனா கானா எங்கள் திருக்குறள் முன்னேற்றக் கழகம், தீனா மூனா கானா அறிவினை பெருக்கிடும் பகுத்தறிவோடு நாட்டினர் வாழ திருக்குறள் தந்தார் பெரியார், வள்ளுவ பெரியார். அந்த பாதையிலே நாடு சென்றிடவே வழி வகுப்பதையும் அதன்படி தீனா மூனா கானா நடப்பதும் எங்கள் கருப்பு சிவப்பு என்ற பேதத்தை நீக்கும், தலைக்கணத்தை குறைத்து நல்ல தன்மையை உண்டாக்கும் என்று போகும் அந்த பாடல். அத்தகைய வள்ளுவர் பெரியாரை வாழ்வியல் வழிகாட்டியாக தமிழ்நாடு நினைக்க சமுதாய சீர்திருத்த களத்தில் பணியாற்றியது திமுக என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. தலைநகரில் கோட்டம் அமைத்த கலைஞர் கடல் நகரில் சிலை அமைத்தார் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு அந்த சிலைக்கும் மாபெரும் வரலாறு இருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளது. கடந்த 2000 ஆண்டு ஜனவரி 1ஆம் நாளன்று அது திறக்கப்பட்டாலும் அதற்கான அடித்தளத்தை 1975ஆம் ஆண்டே அமைத்தார் முதலமைச்சர் கலைஞர். 1975ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியன்று தமிழ்நாடு அரசின் அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான முதல் முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அப்பணிகளை தொடர முடியாத அரசியல் சூழல் ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது.
பின்னர் 1989ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த முதலமைச்சர் கலைஞர் தமிழ்நாடு சிற்பக்கல்லூரி முதல்வராக இருந்த கணபதி ஸ்தபதியிடம் இதுபற்றி கட்டளையிட்டார். அவரும் கடந்த 1990ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதியன்று திட்ட மதிப்பீட்டை தந்தார். 1990ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் தேதி நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு செய்யப்பட்டது. செம்பால் செய்யலாமா கல்லால் செய்யலாமா என்ற விவாதம் நடந்தது என்று முரசொலி நாளேடு வரலாற்றை நினைவு கூர்ந்துள்ளது. கடந்த 1997ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் நாள்தான் கல்லால் ஆன சிலை செய்வது என தலைவர் கலைஞர் தலைமையிலான ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதாகவும் 2 ஆண்டுக்குள் முடிக்க வேண்டும் என்று சிற்பி கணபதி ஸ்தபதிக்கு முதல்வர் கலைஞர் கட்டளையிட்டார் என்றும் கூறியுள்ள முரசொலி நாளேடு 1990ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் தேதியன்று சிலை அமைப்பு பணிகள் அனைத்தும் முற்று பெற்றதாகவும் 2000 ஆண்டின் முதல் நாளில் சிலை திறக்கப்பட்டதாகவும் ஐயன் வள்ளுவனார் சிலையை முத்தமிழறிஞர் கலைஞர் திறந்து வைத்தார் என்றும் தெரிவித்துள்ளது. கண்ணொளி கொண்ட தமிழரெல்லாம் கண்டுகளித்த காட்சி, செவிப்பறை சிறிதும் பழுதுபடாத தமிழனெல்லாம் கேட்டு இன்புற்ற நிகழ்ச்சி, இதயமுள்ள தமிழனெல்லாம் உணர்ச்சியால் உந்தி எழுந்து குதித்திட்ட காட்சி என்று இதை பற்றி தலைவர் கலைஞர் எழுதியிருக்கிறார் என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. கலைஞருக்கு அப்போது எப்படி இருந்தது என வினவியுள்ள முரசொலி நாளேடு, அந்த சிலை திறப்பதற்கான பொத்தானை அழுத்திய போது என் விரல் என்னை அறியாமல் அசைவற்று போனது மட்டுமல்ல, என்னையே நான் மறந்துவிட்டேன். நாதஸ்வர இசைவாணர்களும் தவில் வித்வான்களும் அவர்தம் பக்கவாத்தியக்காரர்களுமாக சுமார் 300க்கும் மேற்பட்டோர் ஐயனின் சிலை திறக்கப்பட்ட போது இசை முழக்கம் திக்கட்டும் எட்டிட செய்தார்களாம். மறுநாள் காலையில் மற்றவர்கள் சொல்ல கேட்டுதான் 133 நாயன இசை ஒலித்த செய்தியே எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு மெய்மறந்து போயிருந்திருக்கிறேன். சுமார் 3/4 மணி நேரம் பேசியிருக்கிறேன் என்று எழுதியிருக்கிறார் கலைஞர். இந்த உணர்ச்சிக்கு பின்னால் இருப்பது தமிழ் உணர்ச்சி, தமிழன் எழுச்சி, தமிழ்நாட்டின் மறுமலர்ச்சி ஆகும் என்றும் முரசொலி நாளேடு பெருமிதம் தெரிவித்துள்ளது. சிலையை எழுப்பியதன் மூலமாக குரலாய சமுதாயத்தை உருவாக்க நினைத்தார் கலைஞர். சிலைக்கான வெள்ளி விழா கொண்டாடுவதன் மூலமாக குரலாய சமுதாயத்தை உருவாக்க நினைக்கிறார் இன்றைய முதலமைச்சர் என்று முரசொலி நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது. வள்ளுவம் என்பது வாழ்வியல் நெறியாக மாற வேண்டும். சமுதாயம் குரல் சமுதாயமாக மலர வேண்டும். வேற்றுமையின் வேர்களை கிள்ளி எறிய வள்ளுவ மருந்தே பொது மருந்தாக ஆகுதல் வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் முதலமைச்சர் MK Stalin என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, சிந்தனைகள் செயல் வடிவம் பெற உழைப்போம் என்று கூறி தலையங்கத்தை நிறைவு செய்திருக்கிறது.